உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. உங்கள் தொழில் அடுத்த நிலைக்கு முன்னேற 2026ஆம் ஆண்டு விளம்பர காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் தெரு, கும்பகோணம். செல் 9788145092.
கும்பகோணத்தில் மழை மாலை முதல் தொடர்ந்து பெய்வதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று காலை முதல் விட்டுவிட்டு மழை பெய்த நிலையில் மாலை முதல் தொடர்ந்து கும்பகோணம் பகுதியில் மழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் வேலையை விட்டு வீட்டுக்கு செல்லும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கும்பகோணம் மாநகரில் தற்போது இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது.